மன்னர் பிரித்திராஜான் வீரம் நிறைந்த பெயர், நீதி தவறாத மன்னர், தன் மக்கள் மேலே அவ்வளவு பாசம். அவர் ஆட்சியில நாடு செழிப்பா இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. அவர் நேர்மை சூரியன் மாதிரி ஜொலிச்சுது. அவர் கருணை நிலா மாதிரி எல்லாரையும் குளிர்விச்சுது. ஒரு நாள் ஒரு தாத்தா பிச்சைக்காரரா அரண்மனை வாசலுக்கு வந்தாரு. அவர் உடம்பு எல்லாம் சோர்ந்து கண்ணு எல்லாம் உள்ளே போய் ரொம்ப பலவீனமா இருந்தார். அவர் போட்டிருந்த துணி எல்லாம் கிழிஞ்சு பழசாயிடுச்சு. அவர் மன்னர் பிரித்திவிராஜனை பார்க்கணும்னு கேட்டாரு. அரண்மனை வீரர்கள் எல்லாம் அவரை தடிச்சு நிறுத்திட்டாங்க. அவரை பார்த்தவுடனே அவரே தோற்றம் அவரே சந்தை சந்தேகத்துல ஆழ்த்தியது. மன்னர் மகாராஜாவை பாக்குறது அவ்வளவு சுலபமா கேட்டாங்க. அவருடைய முகத்துல சந்தேகமும் கோபமும் கலந்திருந்தது.
ஏய் யாரு? எதுக்கு முன்னாடி பார்க்கணும்? உன் நோக்கம் என்ன கேட்டாங்க.
பிச்சைக்கார் தாத்தா சிரிச்சார். அவருடைய சிரிப்பு வீரர்களின் சந்தேகத்தை மேலும் அதிகரித்தது.
நான் அவருடைய அண்ணன் சொன்னாரு. அவருடைய வார்த்தைகள் வீரர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.
வீரர்களே எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. அவர்களின் சிரிப்பு அவமானத்துடன் கலந்திருந்தது.
பொய் சொல்லாதே ன்னு சத்தமா சொன்னாங்க. அவர்களின் குரல் கோபத்துடன் அதிர்ந்தது. மன்னருக்கு உன்னை மாதிரி ஒரு அண்ணன் இருக்கவே முடியாது ன்னு உறுதியா சொன்னாங்க. அவர்களின் கண்களில சந்தேகமும் கோபமும் தென்பட்டது.
இந்த விஷயம் மன்னர் பிரித்திராஜன் காதுக்கு போயிடுச்சு.
அவர் உடனே அந்த பேர்ஸ்வர்த்தா சொல்லிட்டாங்க.
பிச்சைக்கார் மன்னரை கும்பிட்டாரு.
நீங்க யாரு?
நான் உண்டன்.
மன்னர் சிரிச்சாரு.
என் அண்ணன் நீ எப்படி?
என் பல்லு எல்லாம் விழுஞ்சு போச்சு. அது மாதிரி சின்ன வயசுல இருந்த சந்தோஷம் எல்லாம் என்ன விட்டு போயிடுச்சு.
அவ தொடர்ந்து சொன்னாரு.
என்னறியா பார்க்க முடியல. அது மாதிரி எனக்கு பணம் பொருள் மேல இருந்த ஆசையெல்லாம் போயிடுச்சு.
மன்னர் பிரித்திராஜனுக்கு புரிஞ்சு போச்சு. அந்த பிச்சைக்கார் உண்மையை தான் சொல்றன்னு தெரிஞ்சுது. அவர் வாழ்க்கையில கத்துக்கிட்ட பாடத்தை தான் சொல்றாருன்னு மன்னர் மனசுல நினைச்சுக்கிட்டாரு. மன்னர் அந்த பிச்சைக்காரின் வார்த்தைகளில் ஒரு ஆழ்ந்த உண்மை இருக்குன்னு உணர்ந்தார். அந்த உண்மை அவரைய வாழ்க்கையில நடந்த அனுபவங்களின் அடிப்படையில வந்தது. மன்னர் அந்த பிச்சைக்காரை கட்டி பிடிச்சு ஆதல் சொன்னாரு. அவருக்கு புது துணிமணிகள் கொடுச்சு சாப்பாடு போட சொன்னாரு. அவருக்கு தங்க ஒரு நல்ல இடம் கொடுத்தாரு. மன்னர் அந்த பிச்சைக்காரின் துன்பத்தை புரிஞ்சு அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரணும்னு முடிவு பண்ணாரு. அந்த பிச்சைக்காரின் வாழ்க்கை மாறி அவர் மன்னரின் கருணையால் ஒரு நல்ல நிலைக்கு வந்தார். மன்னரின் இந்த செயல் அவருடைய ஞானமும் கருணையும் வெளிப்படுத்தியது.
நாம் எல்லாரும் காலத்தோட பிள்ளைங்க. காலம் நமக்கு நிறைய பாடங்களை கத்துக்கு தரும். சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் காட்டும். வெற்றி, தோல்வி ரெண்டையும் சந்திக்க வைக்கும். இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற பாட்டை நாம் கத்துக்கணும். அனுபவம் தான் நல்ல ஆசிரியர். வாழ்க்கையை புரிஞ்சுக்க நமக்கு உதவி பண்றது நம்ம அனுபவம் தான். காலம் நமக்கு ஒவ்வொரு தருணத்திலும் புதுசா ஏதாவது கற்றுத்தருது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை மாற்றி நம்மை வளரச் செய்யுது. நம்முடைய பயணத்தில காலம் நமக்கு சவால்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்குது. இந்த அனுபவங்களால நம்மை நாமே கண்டுபிடிக்க, நம்முடைய திறமைகளை மேம்படுத்த, நம்மை நாமே புரிஞ்சுக்க காலம் காட்டி கால நம்பிக்கையோட தைரியமோட்டு முன்னே வைக்குது.